குழந்தைகள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஐந்து நன்மைகள் என்னென்னு பார்க்கலாமா? மரணத்திற்கு பிறகும் தொடரக்கூடிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அனைத்து நல்ல செயல்களும் முடிவடையும். இந்த மூன்றை தவிர ஒண்ணு, தொடர்ந்து செய்யப்படும் தானம். ரெண்டு, பயனுள்ள கல்வி. மூணு, அவனுக்காக துவா செய்கின்ற நல்ல குழந்தை. இரண்டாவது விஷயம், நரகத்திலிருந்து பாதுகாக்கும் கவசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் மூன்று பெண் பிள்ளைகளை பெற்று அவர்களிடம் பொறுமையுடன் நடந்து அவர்களுக்கு உணவளித்து குடிக்க கொடுத்து தனது செல்வத்திலிருந்து ஆடை அளிக்கிறாரோ அவர்கள் மறுமை நாளில் அவருக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும் ஒரு கவசமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பற்றி பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், நல்ல குடும்பத்தை சேர்ந்த நல்ல அந்தஸ்துள்ள ஒரு பெண், ஆனால் குழந்தை பேருக்கு இயலாத ஒரு பெண்ணை நான் மணம் முடிக்கலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம் என்று கூறி பின்னர் கூறினார்கள், பலமான மற்றும் அன்பானவரை மணந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களின் ஏராளமான எண்ணிக்கையால் நான் பெருமைப்படுவேன் என்று கூறினார்கள். நான்காவது விஷயம், சொர்க்கத்தில் ஒரு வீடு. அபு சினான் என்ற ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், நான் என் மகனை அடக்கம் செய்தேன். அப்போது அபு தல்ஹா அவர்கள் அங்கு அமர்ந்திருந்தார்கள். நான் வெளியே போக முயன்ற போது அவர் என் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், அபு சினானே, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லட்டுமா என்று. நான் சொன்னேன், ஆம் என்று கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவரின் குழந்தை இறந்து விட்டால் அல்லாஹ் தனது மலக்குகளிடம் கேட்பான், நீங்கள் என் அடியாரின் குழந்தையின் உயிரை எடுத்துக்கொண்டீர்களா என்று. அவர்கள் சொல்வார்கள், ஆம் என்று. அல்லாஹ் மீண்டும் கேட்பான், என் அடியானின் கண்ணின் மணிகளாக இருந்தவர்களை அவர்களிடமிருந்து எடுத்துக்கொண்டீர்களா என்று கேட்பான். அவர்கள் சொல்வார்கள், ஆம் யா அல்லாஹ் என்று. பிறகு அல்லாஹ் கேட்பான், என் அடியான் என்ன சொன்னான் அதற்கு என்று கேட்பான். மலக்குகள் சொல்வார்கள், யா அல்லாஹ், அவர்கள் உம்மை புகழ்ந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்விற்கே சொந்தம், அவரிடமே திரும்புகிறோம் என்று சொன்னார்கள் என்று மலக்குகள் அல்லாஹ்விடம் சொல்வார்கள். அதற்கு அல்லாஹ் கூறுவான், என் அடியாருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுங்கள், அதற்கு புகழின் வீடு பைத்துல் ஹம்த் என்று பெயர் சூட்டுங்கள் என்று கூறுவான். ஐந்தாவது விஷயம், சொர்க்கத்தில் நுழையும் பெற்றோர்கள். மூன்று குழந்தைகள் அவர்கள் வயதிற்கு வரும் முன்பே இறந்துவிட்டால் அல்லாஹ் தனது இரக்கத்தால் அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிப்பான். பின்னர் அவர்களிடம் சொல்லப்படும், சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று. ஆனால் அவர்கள் கூறுவார்கள், எங்கள் பெற்றோர்கள் நுழையாதவரை நாங்கள் நுழைய மாட்டோம் என்று. அப்போது அல்லாஹ் கூறுவான், நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று. இப்னு அல் கைம் ரஹிமஹுல்லாஹ் கூறினார்கள், குழந்தைகள் என்பது மிகப்பெரிய சோதனைகளில் ஒன்றாகவும் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கின்றனர். ஒருவர் அதை கையாளும் முறையை பொறுத்துதான் அது தீர்மானிக்கப்படுகிறது என்றார்கள். அல்லாஹ்வின் தீர்மானம் என்னவென்றால், அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், நான் யாருக்கு பெண் பிள்ளையை தர வேண்டும், யாருக்கு ஆண் பிள்ளையை தர வேண்டும், யாருக்கு இரண்டு பிள்ளைகளையும் சேர்த்து தர வேண்டும், யாருக்கு பிள்ளைகளை தர வேண்டாம் என்று முடிவு செய்வது நான் தான். எல்லாம் எல்லாமே என்னுடைய நாட்டத்தாலும் என்னுடைய திட்டத்தாலும் தான் நடக்குது அப்படின்னு சொல்றான். இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு எதை கொடுத்தாலும் நாம் அதை பொறுமையுடன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளணும். அந்த குழந்தையை நல்ல முறையில சாலிஹான பிள்ளைகளாக அல்லாஹுடைய பாதையில வழி நடத்தணும். அந்த குழந்தைகளால பல வழிகள் நமக்கு ஏற்படலாம். ஆனா அதற்கான பலன் நன்மை நமக்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல வந்து கிடைக்கும். அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகம் துவா செய்யுங்க. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை நல்ல வழியில் செலுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக இருக்க உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோராக நல்ல வழிகாட்டியாக இருக்க உதவி செய்வாயாக. நாங்கள் இறந்த பின்பும் எங்களுக்காக உன்னிடத்தில் துவா செய்யக்கூடிய பிள்ளையாக ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.